வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கடலூரில் சுப்ரீம் அரிமா சங்கத்தின் சார்பாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். உலகமெங்கும் டிசம்பர் 25 கிறிஸ்து பிறப்பை கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் தமிழகத்திலும் கிறிஸ்து பிறப்பை கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கிறிஸ்து பிறப்பையொட்டி கடலூரிலும் டிசம்பர் 24 இன்று கடலூர் சுப்ரீம் அரிமா சங்கத்தின் சார்பாக குளோபல் மனவளர்ச்சி குன்றிய பள்ளியில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டது. இக்கிறிஸ்துமஸ் விழாவில் லைன் வீரமணி தலைமை தாங்கினார். கிறிஸ்துமஸ் விழாவில் கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் லைன் உறுப்பினருமான MC Sampath cake மற்றும் இனிப்பு கார வகைகள் வழங்கி கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி சிறப்புரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கமல் கிஷோர் ஜெயின் இனிப்புகளை வழங்கினார். உடன் நிர்வாகிகள் முன்னாள் ஆளுநர் கல்யாண்குமார், மண்டல தலைவர் சண்முகம், வட்டாரத் தலைவர் சுரேஷ், அரிமா திருமலை சங்க செயலாளர் லைன் பாலசுப்ரமணியன், பொருளாளர் கிஷோர், லைன் சேவல்குமார், லைன் வேல்முருகன் மற்றும் சங்க உறுப்பினர் எலியாஸ், சேரன்மால், முருகன், பாலாஜி, லைன் அசோக், மணி அசோக் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாடகர் லைன் பாலசுப்ரமணியன் நன்றி கூறினார். Tamilnadu 360 செய்திக்காக கடலூரிலிருந்து மாவட்ட செய்தியாளர் CK Rajan.